என்ன மைனி பண்ணுறது? இவன் வேற இப்படி சொல்லிட்டு போறானே, எனக்கு ஒன்றும் ஓடலையே. இவன் எப்போ வருவான்னு தெரியலையே. மைனியா, நீங்கள் அதெல்லாம் பற்றி நினைக்காதியே, அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. இருங்க, மருமகன் வந்துருவாள்ல, வந்துட்ட பிறகு அவகிட்டே கேட்டுப்போம். ஏன் ஒரு பையனும் பொண்ணும் பேசிட்டு இருந்தா தப்பாக தான் பேசிட்டு இருக்காங்க அர்த்தமா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் அப்படிலாம் நினைக்காதீங்க. ஆ மைனி, மருமக வர மாதிரி இருக்கு, நீங்கள் எதுவும் பேசிக்காதீங்க சரியா? எம்மா என்ன எல்லாம் வெளியே நிற்கிறீங்க, என்னாச்சு? என்னாச்சுமா? நீயும் அத்தையும் ஒரு மாதிரி டல்லாக இருக்கீங்க, என்னாச்சு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை மருமவளை, நாங்கள் சும்மா பேசிகிட்டு இருப்போம், ரொம்ப நாளாச்சுல. நீ உள்ள ரூமுக்கு போமா. மைனி, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, வாங்க நம்ம மற்ற வேலையை பார்ப்போம். மருமகன் வீட்டுக்கு வந்துட்ட பிறகு கேட்போம், இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, வாங்க. என்ன மருமகளே, நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன், உன் மூஞ்சில ஒரு சந்தோஷம் தெரியுதே. இவ்வளோ நேரம் எங்கே போயிருந்தேன்? நம்ம கிராமத்தை சுற்றி பார்க்க போயிருந்தியோ? ஆமாத்த, எனக்கு இந்த ஊர் ரொம்ப பிடிச்சிருக்கத்த. எங்கே பார்த்தாலும் பச்சை பசேன்னு வயலுங்க, மரம், அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன பொண்ணுமா, ஓ மகளுக்கு இங்கே தான் கட்டி கொடுக்கணும்னு எழுதியிருக்கு போலயே, அவளுக்கு இந்த ஊர் தான் பிடிச்சிருக்கு போலயே. நீ என்னம்மா சொல்கிற மீனா? ஆமாம் தே, நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். எனக்கு இந்த ஊர் பையனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை. ஏன் மீனா, இங்கே நான் ஒருத்தி குத்துக்கள் மாதிரி இருக்கேன் அம்மான்ட்டு என்ன பார்த்து பேசு. நீ உன் அத்தை மவனை பார்த்தது கூட இல்லையே, எப்படி நீ அவனை கட்டிக்க ஒத்துக்கிட்ட? ஏம்மா, நான் எப்போ சொன்னேன் அத்தை பையனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்ட்டு? நீங்களும் ஒன்று கற்பனை பண்ணிட்டு பேசாதீங்க. நானும் அண்ணனும் வெளியில் அப்படியே நடந்து போகும்போது ஒரு பையனை பார்த்தேன். நீ கூட பார்த்துருக்க, உனக்கு பார்த்தா தெரியும். ஆமாம், பழகுனப்போ நல்ல பையன் மாதிரி தெரிஞ்சுது, அவ்வளோதான். இன்னும் நான் அவனை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு முடிவு கூட எடுக்கல. சும்மா ஏதாவது ஒன்று பேச்சு நீங்களா ஏதாவது ஒன்று நினச்சிட்டு இருக்காங்க சொல்லிட்டேன். மைனி, கடைசியில் நான் தான் அவுட்டா? அப்படிலாம் சொல்லாதீங்க, உங்கள் பையன் வரட்டும், இவளுக்கு பிடிக்கும். நீங்கள் எப்படியும் கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அங்கே வந்துருவீங்களா? அப்போ உங்கள் பையனும் இவளும் பழகுவாங்களா? அப்போ அவங்களுக்குள்ள ஒத்து போயிடும். அதெல்லாம் நீங்கள் மனசில் ஒன்றும் நினச்சிக்காதீங்க. எனக்கென ஏற்கனவே பிறந்த வழிவளோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வழிவளோ. இழுப்பா இழுப்பா, கயிறு கட்டி இழுக்கிறாளாம்ல. அப்போ அந்த குடிகாரன் சொன்னது உண்மைதான். எவ பின்னாடியில சுத்திட்டு வர? ஏன் மானத்தை வாங்குறதுக்கே வந்திருக்கியோ? எம்மோ, நான் பாட்டு தானே பாடுனேன், நீ என்ன என்னமோ சொல்லிட்டு இருக்க? ஏழை, நான் 24 வருஷமா உன்னை பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு தெரியாதாக்க உன்னை பத்தி. நீ என்னைக்கு காதல் படம் பார்த்துருக்க, காதல் பாட்டு கேட்டிருக்க, இப்போ காதல் பாட்டு பாடிட்டு வரீலோ? இது என்ன பாட்டு சொன்ன? இதயத்தை கயிறு கட்டி இழுக்கிறாளாமா? அந்த கயிறை கழுத்துல கட்டி தூக்கி போடுவோம் பாத்துக்க. சரி சரி விடுமா, அந்த பிள்ளை ரொம்ப அழகா இருக்குமா, உனக்கு ஏத்த மருமக பாத்துக்க. அவளை மட்டும் நீ என்ன கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்னு வச்சுக்க, நீ சொல்ற மாதிரி எல்லாம் செய்வேன், எந்த வேலைக்கும் போவேன், உனக்கு கோடி கோடியா சம்பாதிச்சு உன் காலடியில் கொட்டுறமா. என்னது? ஏய், நான் உன் அம்மாலே, எனக்கு தெரியாதா? ஒரு அப்பு அப்புன்னு வச்சுக்க, செவுல அந்த பக்கம் திரும்பிடும். நீ வந்து கோடி கோடியா சம்பாதிச்சு என் காலில் கொட்டுறியாக்கும் அவளை கல்யாணம் பண்ணி வச்சா? நீங்க கடைசி காலத்துல எங்களை தெருக்கோடியில நிக்க விடாம இருந்தா சரிதாம்லே. இந்த பாரு, அதெல்லாம் விடு. உன் அத்தைக்காரி வந்திருக்கா சரியா? பொண்ணு நல்ல பொண்ணா இருக்கு, ஒழுங்கா நீ அவளை கட்டு. அவளை பாரு, கண்டிப்பா உனக்கு பிடிக்கும். ஒரு நிமிஷம் இரு, நான் உள்ள போய் கூப்பிட்டு வரேன், உள்ளதான் இருக்கா.
என்னம்மா உள்ளதான் இருக்கான்றீங்க, யாரையும் காணோம், கூப்பிடுங்க. அவசரப்படாதடா. மீனா, ஏம்மா மீனா. என்னது, என் அத்தை பொண்ணு பேரு மீனாவா? ஒருவேளை அவள் தான் இவளா இருக்குமோ? <laughs> ஏம்மோ, என் அத்தை பொண்ணு பேரு மீனான்னு நீங்க சரி, என் அத்தை பொண்ணுக்கு இம்புடு வயசு இருக்குன்னு நீ சொல்லவே இல்லையே. ஏ சும்மா இருளே, இது அவ அம்மா. ஏ ஏ மைனி, எங்க அவ? மைனி, அவ வர்றது இருக்கட்டும், இவன் தான் உங்க பையனா? நாங்க ஆல்ரெடி பார்த்துருக்கோமே, தம்பி என்ன ஞாபகம் இருக்கா? ஐயோ ஆண்டி, நான் ஊர்ல எவ்வளோ பேரை பார்க்குறேன், எனக்கு ஞாபகம் இல்லையே உங்களை. ஏன் மீனா, இங்க வந்து பாரு. ஏய் ரஞ்சித், நீ தான் என்னோட அத்தை பையனா? ஏய் சத்தியமா செம சர்ப்ரைஸா இருக்குடா. அம்மா அம்மா இங்க பாருமா. என்ன மாமாவளே? ஏம்மா நான் சொன்னேன்ல, எனக்கு இங்க ஒரு பையனை நான் பார்த்துருக்கேன், எனக்கு அவனுக்கு பிடிச்சிருக்கு, ஆனா கல்யாணமா லவ்லாம் தெரியலம்மா, பழகி பார்க்கணும்னு சொன்னல, அது இவன் தாம்மா ரஞ்சித்து, நம்ம அத்தை பையனை எனக்கு இப்பதானே தெரியும். ஏ மீனா, நீ என் வயிற்றுல பாலை வாச்சிட்டமா? ஏ மைனி, நாளைக்கு நீ பத்திரிக்கையை கொடு. ஆ, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நான் பத்திரிக்கை அடிச்சிட்டு வரேன், என்ன சொல்றிய? மக்களே, இந்த வீடியோவோட அடுத்த எபிசோடு நாளைக்கு வரும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோவோட எல்லா எபிசோடும் ஃபேமிலின்ற ஒரு பிளேலிஸ்ட்டில் நம்ம தம்பி அப்லோட் பண்ணிட்டு இருக்கு. மறக்காம நீங்கள் அதை பார்த்துட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. வரட்டுங்களா?